கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இழந்து போன ஆசீர்வாதங்களை மறுபடியும் இரட்சகர் மீட்டுத் தருவார். சோர்ந்து போகாதிருங்கள். எரேமியா 32:15 இனி இந்த தேசத்தில் வீடுகளும் நிலங்களும் திராட்சை தோட்டங்களும் கொல்லப்படும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். அன்புக்குரியவர்களே, வீடுகளை இழந்து விட்டீர்களோ, நிலங்களை இழந்து விட்டீர்களோ, திராட்சை தோட்டங்கள் என்ற ஆசீர்வாதங்களை, ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை, பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை, ஆவியின் கனிகளை இழந்து விட்டீர்களோ, கலங்காதிருங்கள். நிச்சயமாய் ஆண்டவர் இழந்து போன எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள உங்களுக்கு அனுகிரகம் செய்வார். துன்பத்தை கண்ட நாட்களுக்கு சரியாக இன்பத்தை காண பண்ணி சந்தோஷத்தின், ஆசீர்வாதத்தின், மகிமையின் நாட்களாக உங்களுக்கு ஆண்டவர் மாற்றி தருவார். அவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறார். எல்லாரும் உங்களை கைவிட்டாலும் ஒருபோதும் அவர் உங்களை கைவிட மாட்டார். அல்லேலூயா. எனவே நீங்கள் கலங்க வேண்டாம். கடன் தொல்லைகள் மறையும். அடமானம் வைக்கப்பட்ட வீடுகளை மீட்டுக் கொள்ளுவீர்கள். அடமானத்துக்கு இருக்கிற நிலங்களை மீட்டுக் கொள்ளுவீர்கள். நல்ல நிலத்திலே நாட்டப்பட்ட நல்ல வீட்டை போல, நல்ல நிலத்திலே நாட்டப்பட்ட நல்ல கனிதரும் விருட்சத்தை போல, நல்ல நிலத்திலே நாட்டப்பட்ட நல்ல மாளிகையை போல உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். கலங்க வேண்டாம். கர்த்தர் பாதத்தில் உங்களை ஒப்புக் கொடுங்கள். அவரை பிடித்துக் கொள்ளுங்கள். அவரை சார்ந்து நில்லுங்கள். அவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஜெபிப்போம். எங்கள் பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே, இழந்து போன எல்லா நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள உம்முடைய பிள்ளைகளுக்கு அனுகிரகம் புரிவதற்காக ஸ்தோத்திரம். ஜெபத்தில் பங்கெடுத்த மக்களை ஆண்டவர் தேற்றுவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.